Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, ரொம்ப நாளுக்கு அப்புறம் லாங் வீடியோ ஷேர் பண்ணுறேன். இது வந்து அம்மா ஊர் திருவிழாவில் எடுத்த வீடியோ தான். மே 18, 19, 20 ஞாயிறு, திங்கள், செவ்வாய் 3 நாள் திருவிழா. இங்கேருந்து போய் ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு அம்மா ஊருக்கு போயிட்டோம். ஊருக்குள்ளே கோயிலுக்கு பக்கத்துலேயே பின்னாடி இருக்குது பாருங்கள், அதுதான் எங்கள் வீடு. ஆனால் அம்மா அங்கே தோட்டத்தில் வீடு கட்டிட்டாங்க, அதனால தோட்டத்தில் தான் இருக்கோம். 7 மணிக்கெல்லாம் அங்கே போயாச்சு. இட்லி சாப்பிட்டு நேராக ஊருக்குள்ளே போயிட்டோம். அங்கே போனால் மழை தூறிட்டே இருந்தது. பாட்டு கச்சேரி வச்சுருந்தாங்க. ஒரு 11, 11:30க்கெலாம் பாட்டு கச்சேரி முடிஞ்சிருச்சு. அப்புறமா சாமி ஜோடிக்க போகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. மழை பேஞ்சிட்டே இருந்தது, நிறைய தண்ணிலாம் நின்றுச்சு. அப்புறம் ஒரு 3 மணி போல் தான் மழை வந்து நின்றுச்சு. தப்பு வான வேடிக்கையெல்லாம் வச்சாங்க. அப்புறம் எல்லோரும் சாமி ஜோடிக்க போயிட்டாங்க. பசங்கள்லாம் தூங்கிட்டு இருந்தாங்க. விடிய காலம் 6 மணி ஆயிடுச்சு சாமி கோயிலுக்கு முன்னாடி வரும்போது. சாமி குடி போகும்போது மணி 8. கெடா வந்து குலுக்கவே இல்லை உள்ளே போகும்போது. அதனால் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஆளுக்கு ஒன்று ஒன்றா சொல்லி சொல்லி மாற்றி மாற்றி எதேதோ பேசி அப்புறம் அப்படியே பிரச்சனை வர்ற மாதிரி இருக்குது. அப்படியே சாந்தமாகி அப்படியே போயிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்கள் வந்து அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். கடைசியாக எங்கள் தம்பிங்க 2 பேர் தலையிலையும் தூக்கி சாமி வச்சாங்க. அதுக்கப்புறம் கெடா குலுக்குச்சுன்னு சொன்னாங்க. எங்கள் அக்கா பொண்ணு தான் சொன்னான். பாட்டு போட்டிருந்தாங்க ரேடியோவில் கேட்டது. என்னடா இது பாட்டு போட்டிருக்காங்க, அப்போ சாமி உள்ளே குடி போயிடுச்சு போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அவளுக்கு ஃபோன் பண்ணோம். ஆமாம் சித்தி, மாற்றி மாற்றி கெடா வந்து குலுக்கவே இல்லை, அதுக்கப்புறமா மாமாங்க தலையில் தூக்கி வச்சாங்க, அதுக்கப்புறம் குலுக்கிருச்சு அப்படின்னு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இல்லை, அப்பாங்க பெரியப்பாவும் அப்பாவும் தூக்கிட்டுருக்காங்க. அவங்க காலத்துக்கு அப்புறம் தான் பசங்க தூக்குவாங்க. ஆனால் இப்போ வந்து இவங்க வந்து 2 பேரும் சேர்ந்தா அப்படி சாமி தூக்கிட்டாங்க. அதுவே கண்ணுக்கு நிறைவாக இருக்கும். நாங்கள் பார்க்கல. எங்கள் அக்காவை என்ன சொல்ல வர்றதுனே தெரியல. எங்கள் அக்கா பொண்ணுகிட்ட சொன்னோம், வீடியோ எடுத்து காமி, மாமா தூக்குறத நாங்கள் பார்க்கலல அப்படிங்கும்போது அவள் வந்து வீடியோ எடுத்து காமிச்சா. அதெல்லாம் சாமி உள்ளே வரும்போதும் சாமி ஜோடிக்க போதும் இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது அப்படியே மேலே புல்லரிச்சிக்குது, கண்ணில் தண்ணி தான் வருது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்றதெல்லாம் தெரியல. சொந்த ஊரில் போய் சாமி கும்பிட்றோம், நம்ம வீட்டு சனந்தான் தூக்குறாங்க அப்படின்றதா என்னன்னே தெரியல. பார்த்தாலே கண்ணு கலங்கிடுது. எல்லோரும் இங்கே வந்து குளித்து கிளம்பிட்டு கிடாயெல்லாம் பிடிச்சிட்டு போனோம். அங்கே போனோன்னே அக்னி சட்டி எடுத்தாங்க. அக்னி சட்டி எடுத்துகிட்டு வரும்போதெல்லாம் பாட்டு அப்படி ஆடுதம்மா ஆடுதம்மா அக்னி சட்டி, அதெல்லாம் கேட்கும்போது தனியாக நின்றுருக்கிற நமக்கே மேலே சிலுத்துக்குது. சாமி வந்து ஆட்டமாக ஆடி கொண்டு போய் கோயிலை சுற்றி வந்து மாரியம்மன் கோயில்கிட்ட வச்சாங்க. இங்கே வந்து மாரியம்மன், விநாயகர், காளியம்மன், மந்தமுனியாண்டி.
இதுதான் சாமி கும்பிடு. இது வந்து 3வது வருஷம். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியில் கும்பிட்டுட்ருக்காங்க. நாங்கள் 10வது படிக்கும்போது தான் கோவிலே ரெடி பண்ணி கும்பாபிஷேகம் வச்சு அதுக்கப்புறம் தான் சாமி கும்பிடே ஸ்டார்ட் ஆகுது. நாங்கள் சின்ன பிள்ளையெல்லாம் எங்கள் ஊரில் சாமியே கும்பிட்டதே கிடையாது. இப்போ தான் அப்படியே தொடர்ந்து வருது. அதெல்லாம் எவ்வளோ ஒரு சந்தோஷமானது. எல்லா சொந்தக்காரங்களும் வருவாங்க, அழைப்பாங்க, மாவெல்லாம் உருட்டி உருட்டி கொடுப்பாங்க. அப்புறம் உரமுறைக்காரவங்க இருந்தாங்கன்னா அதுக்கு அவங்களுக்கு தேங்காய் ஓலை அதெல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். காலையில் அக்கனி சட்டி எடுத்துகிட்டு மாவிளக்கு எடுத்துகிட்டு கெடாலாம் வெட்டினாங்க. கெடா வெட்டும்போது தம்பி பையனுக்கு மொட்டை அடிக்கணும். அதையெல்லாம் மொட்டை அடித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் தான் வந்து வீடியோ எடுத்திருப்பேன். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு சாமி உள்ளே போகும்போதே. அதனால் அடுத்தடுத்து செய்ய வேண்டிய வேலையெல்லாம் தடைப்பட்டு போனதுனால ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இது வந்து ஈவினிங் பொங்கல் வச்சுட்டு மாவிளக்கு எடுத்துகிட்டு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வருவாங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, தேங்காய் ஓலம் கொடுக்குறாங்க. நாங்களும் வாங்கிக்கிட்டோம். எங்கள் அக்கா பொண்ணு பொங்கல் சருவம் தூக்கிட்டு போயிட்டு 2 சருவம் தூக்கிட்டு போனேன். யாராவது ஒருத்தன் வந்து வாங்குறீங்களா, வீடியோ தான் சித்தி எடுக்கிறேன் அப்படின்னு பேசுனா, அடி இந்தடி சித்தி வர சொல்கிறேன் அப்படிங்கும்போது அப்புறம் போய் எடுத்தாங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையிலே எங்கள் ஊர்லேருந்து நாங்கள் வந்துட்டோம். நாடகம்லாம் ஓடிட்டு இருந்தது, நாங்களாம் பார்க்கவே இல்லை. தூங்கி எந்திரிச்சிட்டு பல்லு கூட தேய்க்காமல் எங்கள் ஊர் கூடியே வந்துட்டோம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எங்கள் ஊர் சாமி சாட்டுறாங்க. சாட்டுற அன்னைக்கு அடுத்தவங்க வீட்டில் போய் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. மொதல் நாள் அம்மா தாட்டினாங்க. அப்புறம் நாங்கள் எதுவுமே சாப்பிடல, காப்பி கூட குடிக்கல, வந்துட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்டு குளிச்சுட்டு தான் உள்ளே போனோம். மொதல் நாள் கிடா கறி தின்றுருக்கோம் இல்லைங்களா, அதனால். அதுக்கப்புறம் ஈவினிங் தண்ணியெல்லாம் மோந்துட்டு மதியானம் போல் வந்துட்டோம். பொண்ணு மாப்பிள்ளை வேஷம், கருப்பணசாமி வேஷம், சிவன், அம்மன், ஐயர் இதெல்லாம் வேஷம் போட்டு வந்திருந்தாங்க. எங்கள் வீட்டுக்கு வந்ததும் அம்மா வந்து ஆலாத்தி எடுத்துகிட்டு எல்லாத்துக்கும் பொட்டு வச்சு விட்டாங்க. பொண்ணு மாப்பிள்ளைக்கு பாலும் பழம் கொடுக்க சொன்னாங்க. பாலும் பழம் எங்கள் தம்பி பொண்டாட்டி கொண்டு வந்து கொடுத்துட்டு இருந்தது. அந்த மாப்பிள்ளை தம்பி எங்கள் சொந்தக்கார தம்பி, இந்த பொண்ணு தம்பி சொந்தக்கார தம்பி. இந்த பொண்ணை கிண்டலான கிண்டல் அடிச்சுட்டு கிடந்தோம். 3 வருஷம் போட்டாங்க 2 பேரும். செம்ம ஜாலியாக இருந்தது பார்க்கும்போதே, வைபே சூப்பராக இருந்தது. தேங்காய் வாழைப்பழம்லாம் கொடுத்து குடிக்க விட்டுட்டு அப்புறம் அடுத்த தோட்டத்துக்கு போயிட்டாங்க. நாங்கள் அதுங்குள்ளே பசங்களுக்கெல்லாம் மஞ்சள் நீர் ரெடி பண்ணி கொடுத்துட்ருந்தோம். முளைப்பாரி பக்கத்தில் சித்தப்பா வீட்டில் இருக்குது, அங்கே போய் அர்ச்சனை பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்லிவிட்டு எல்லாம் அதுக்கு ரெடியாக இருந்தோம். இங்கே எங்கள் தம்பி வயா அதை ஓட்டை போட்டு தான் கொடுத்தான், எல்லாத்து மேலேயும் அடிச்சிட்டான். இங்கேயே மஞ்சள் நீர் விளாண்டாச்சு. அப்புறம் போகலான்னு சொல்லி எல்லாம் கிளம்பி போயிட்டோம். வீடியோ எடுத்தே 15 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. எது எப்படி நடந்துச்சு என்ன அப்படின்றது கூட இப்போ ஞாபகம் வர மாட்டேங்குது. எல்லாம் முளைப்பாரி தூக்கி வச்சுட்டு தப்புக்காரவங்க வந்து அடிச்சுட்டே முன்னாடியே போனாங்க, எல்லாம் ஆடிக்கிட்டே போனாங்க. அது ஒரு வைபாக இருந்தது. இந்த முளைப்பாரி தூக்கி கொண்டே கோயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கேயும் இல்லாதது எங்கள் ஊரில் எப்போவும் நடக்காததெல்லாம் நடந்துருச்சு. அதெல்லாம் சொல்ல வேணாம். நல்ல நல்லா வந்து குட் வைப்ஸை மட்டும் ஷேர் பண்ணிக்கலாம். எந்த வருஷமுமே எங்கள் ஊரில் சண்டையெல்லாம் வராது. இந்த வருஷம் சண்டையான சண்டை வந்துருச்சு.
எங்கள் தங்கச்சி பொண்ணு ஒரே டான்ஸாக ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் முளைப்பாரி கொண்டு வந்தவங்களும் இங்கே வந்து நின்று நல்லா டான்ஸ் ஆடி அம்மன் அப்படியே ஜாலியாக செம்ம வைபாக கொண்டு போய் கோயிலில் வச்சாங்க. ஆட்டமான ஆட்டம் இல்லை, நல்லா ஆடிட்டு மஞ்சள் நீர் எடுத்துகிட்டு வர்றவங்க, முளைப்பாரி எடுத்துகிட்டு வர்றவங்களாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. எல்லாம் கோயிலை சுற்றி கொண்டு போய் உள்ள பந்தலுக்கு கீழே வச்சுட்டு மாற்று உரிச்சிருப்பாங்க. அதில் வச்சுட்டு களத்து பக்கத்தில் குளம் இருக்குது, அந்த நெல் அடிக்கிற குளம், அதில் வந்து கும்மி அடித்தாங்க. அதெல்லாம் அடித்து பார்த்துட்டு இருந்தாங்க. எல்லாம் இந்த மாதிரி டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போதே அங்கிட்டு ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கு சாமி வந்து ஆடுது. அப்புறம் அதை பிடிச்சி திருநீர் வச்சு சாமியை மலையேற வைக்கக்குள்ள அந்த மாதிரி வைப்லாம் போயிட்டு இருந்தது. செம்ம ஜாலியாக இருந்தது. எல்லாம் எங்கள் பசங்கள்லாம் ஒரே ஜாலி, மஞ்சள் தண்ணி ஊற்றிக்கிட்டு செம்ம ஜாலியாக விளாண்டாங்க. தான் எங்கள் வீடு, நாங்கள்லாம் பிறந்து வளர்ந்த வீடு. எட்டி எள்ளி வெளியே வந்து பார்த்தோம்னா கோயில். இப்போ தான் ஊரில் அங்கே தோட்டத்தில் இருக்கிறனால கொஞ்சம் டிஸ்டன்ஸாக இருக்குது. ஊருக்குள்ளேயே இருந்தோம்னா இன்னும் செம்ம ஜாலியாக இருக்கும். முளைப்பாரி பாருங்கள், செம்ம சூப்பராக போட்டு எடுத்துகிட்டு வர்றாங்க. கோயிலுக்குள்ளே கொண்டு போய் வச்சுட்டு கும்மியெல்லாம் அடித்து முடிச்சுட்டு திரும்ப சாமியை தூக்கி தலையை வச்சுட்டு தலையில் வச்சுட்டு வெளியில் வரும்போதும் கெடா குலுக்கவே இல்லை. அப்பையும் 2 மணி நேரம் ஆயிடுச்சு. எல்லாம் மஞ்சள் தண்ணி விளாண்டுட்டு சாயம் பூசிக்கிட்டு எங்கள் தம்பி பையன் மேவா வா ஊற்றுறேன் உன் மேலே அப்படின்னு சொல்லி ஊற்றிக்கிட்டே இருந்தான். ஊற்று ஊற்று அப்படின்ட்டு அவ பாட்டுக்கு நின்றுட்டு இருந்தான். அந்த பட்டாசு வெடி சத்தத்துக்கு இந்த என் பொண்ணு பயம், அதனால் காதுக்குள்ளே கை வச்சுட்டே இருந்தது. எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் தான் சாமி குலுக்கி எல்லாம் அப்புறம் ஆற வாரமாக ஆடி பாடி அம்மனை கொண்டு போய் தண்ணி கிணத்துல விடுறதுக்காக கொண்டு போயிட்டாங்க. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நம்ம ஊர்லேயும் சாமி சாட்டுவாங்க, இருட்டு நேரத்தில் நம்ம வந்து போக முடியாது அப்படின்ட்டு அந்த தண்ணி கிணத்து வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் நானே என் தங்கச்சி, எங்கள் பசங்க, என் தங்கச்சி பசங்க எல்லோரும் கிளம்பி எங்கள் ஊருக்கு போயிட்டோம். எங்கள் ஊர் திருவிழா வீடியோவும் ஷேர் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் இந்த எங்கள் அம்மா ஊர் திருவிழா வீடியோவே ஷேர் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊர் திருவிழா வீடியோவும் இதுக்கப்புறமே ஷேர் பண்ணிடுறேன். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சாமி தூக்குறது எங்கள் பெரியப்பாவும் எங்கள் அப்பாவும். பெரியப்பா வந்து காளியம்மன் சாமி தூக்குவாங்க, அப்பா வந்து மாரியம்மன் சாமி தூக்குவாங்க. செம்ம வைபாக இருக்கும். அப்புறம் சாமியை கொண்டு போய் விட்டுட்டு அந்த நகை, அந்த கொடை, நகைப்பெட்டி வீட்டுக்கு வரும். அதுக்கப்புறம் ஆளாத்தி எடுத்து அவங்க 2 பேர்த்துக்கும் பொட்டு வச்சுட்டு தான் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போவாங்க. அப்படியே.